நீலகிரி மாவட்டத்தில் கொய்மலர் விலை வீழ்ச்சியால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். குறைந்தபட்ச விலையை அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை விலைவீழ்ச்சியால் மாற்றுப்பயிர் விவசாயமாக கொய்மலர் அறிமுகம் செய்யப்பட்டது. கொய்மலர் சாகுபடியில் விவசாயிகள் அதிக அளவில் ஈடுபட வேண்டும் என அரசு சார்பில் 50% மானியத்தில் உதவிகள் வழங்கப்படுகின்றன. பசுமை குடில்கள் அமைத்து சொட்டு நீர் பாசன முறையில் பயிர் செய்யப்படும் கொய்மலர் சாகுபடிக்கு அரசு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏன்னா கவர்மெண்ட்ல சப்சிடி கொடுக்குறாங்க, இல்லை எல்லாம் கொடுக்குறாங்க, பிரச்சனை இல்லைங்க, அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. ஆனாலும் ரேட் கம்மியாக போகுதுங்க. இப்போ இருக்கிற கெமிக்கல் வந்து எடுத்தீங்கன்னா ஏகப்பட்ட ரேட்டுங்க. ஒவ்வொரு கெமிக்கல் எடுத்தாலும் அவ்வளோ கெமிக்கல் கம்பல்சரி யூஸ் பண்ணி ஆகணும். இல்லைன்னா நம்ம நீலகிரி சாயிலுக்கு வந்து அது உண்மையாக வேறு செட் ஆகாது.
தற்போது உதகை, கோத்தகிரி உள்ளிட்ட பகுதிகளில் கொய்மலர் சாகுபடி அதிக அளவில் பயிர் செய்யப்படுகின்றது. கார்னீசியன், ஜெர்பரா, லில்லியம் உள்ளிட்ட மலர்களை விற்பனைக்காக பெங்களூர், புனே உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்ல வேண்டியிருப்பதால் பயண செலவும் அதிகரித்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இடைத்தரகர்களின் தலையீட்டால் தொழில் நலிவடையும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் கூறுகின்றனர்.
ஜெர்பரா பொறுத்தவரையிலையும் ஸ்டாண்டர்ட் கலர் சார். ஸ்டாண்டர்ட் கலரை பொறுத்த சொன்னீங்கன்னா white, red, yellow, dark pink, light pink, orange, இது மட்டும்தான் ஸ்டாண்டர்ட் கலரு. இந்த கலர் மட்டும்தான் மார்க்கெட்டில் நல்லா மூவ் ஆகுதுங்க. அதனால் வந்து அதே கலர்ஸை நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இது இப்போ ப்ரொடக்ஷன் பண்ணதை வந்து பேக்கிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பெங்களூர் சந்தையில் தான் எல்லாம் வியாபாரம் ஆகுது. அங்கே பெங்களூர்லேருந்து தான் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
அரசு சார்பில் 50% மானிய உதவிகள் வழங்கப்பட்டாலும் கொய்மலர் விற்பனைக்கான சந்தை உதகை உள்ளிட்ட பகுதிகளில் இல்லை என்பதால் கொய்மலர் சாகுபடி தொழிலில் பெரும் இழப்பு ஏற்பட்டு வருவதாக விவசாயிகள் கூறுகின்றனர். இதனால் கொய்மலர் சாகுபடியை விட்டுவிட்டு மலைக்காய்கறி பயிர் செய்வதில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஒரு எக்ஸ்ட்ராடினரி ப்ரைஸ் சொல்ல முடியாது, ரொம்ப லோன் கூட சொல்ல முடியாது. ஆனாலும் சீசன் டைம் ஜான் ஃபெப் அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிருக்கலாம். ஒரு கவர்மெண்ட்லேருந்து இல்லை இங்கே ஒரு மினிமம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் பண்ணாங்கன்னா ஓகேவாக இருக்கும். ஏன்னா சம்டைம்ஸ் ரொம்ப கம்மி ரேட்டில் கேட்பாங்க, நாங்கள் வந்து இதை ஹோல்ட் பண்ணி வைக்க முடியாது, எந்த ரேட் கேட்டாலும் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் பிரச்சனை ஆகும் சார். இதில் ஏதாவது சப்போர்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் கவர்மெண்ட் சைடில்.
நலிவடைந்து வரும் கொய்மலர் விவசாயத்தை ஊக்குவிக்க கொய்மலர் கொள்முதல் நிலையத்தை அமைக்க வேண்டும் என்றும், பசுந்தேயிலைக்கு விலை நிர்ணயம் செய்தது போல் கொய்மலருக்கும் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
Nilgiri மாவட்டத்தில் தேயிலைக்கு அடுத்தபடியாக கொய்மலர் சாகுபடியானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடக்க காலத்தில் அதிகமான விவசாயிகள் இந்த தொழிலை மேற்கொண்டு வந்த நிலையில் சமீப காலமாக இந்த தொழிலை ஒரு சில விவசாயிகள் மட்டுமே தொடர்ந்து செய்து வருகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் விலை, பூக்களுக்கு கிடைக்கும் விலை வீழ்ச்சி, விலை குறைந்த அளவே விலையே கிடைப்பதுதான் இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. எனவே நீலகிரி மாவட்டத்திலேயே இந்த கொய்மலர்களை விற்பனை செய்யக்கூடிய சந்தையை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த கொய்மலர் சாகுபடியாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. Sivasamy, News 7 Tamil, Udhagai.